சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
இன்னைக்கு பெற்றோர்களுடைய விஷயத்தில் பிள்ளைங்க எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த உலகத்தில் நாம் கண்கூட நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பெற்றோர்கள் மீது இருக்கிற மரியாதை பிள்ளைகளிடத்தில் இருக்கிறதா அப்படின்னு சொன்னால், குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்திலே பெற்றோர்கள் மீது பிள்ளைக்கு இருக்கிற அந்த மரியாதை, அந்த மதிப்பு அது கொடுக்கப்படுகிறதா, பிள்ளைகள் அதை கொடுக்கிறார்களா என்று சொன்னால் மிக குறைந்த அளவிலே அது கொடுக்கப்படுகிறது என்பது நாம் எல்லோருமே நிதர்சனமாக பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. பெற்றோர்களை மதிக்காத பிள்ளைகள் இன்னைக்கு நிரம்பி போயிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு நாம யாரையும் சாட்சியாக கூப்பிட தேவையில்லை. ஒவ்வொரு இல்லங்களிலேயும் அது இருக்கிறது என்பது நிதர்சனமான விஷயம். அப்படி மதிக்காமல் போனதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, பிள்ளைங்க பெற்றவங்களை மதிக்காம போனதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அன்பிற்கினியவர்களே, அந்த பிள்ளைகள் வளர்கிற பருவத்திலேயே மார்க்கம் அவர்களுக்கு சரியாக கொடுக்கப்படாதது முதல் காரணம் என்று சொன்னால் அது மிகையான விஷயம் அல்ல. மார்க்கத்தை சரியாக அந்த பிள்ளைக்கு நாம கொடுத்திருந்தோம் அப்படின்னு சொன்னா நிச்சயமா அந்த பிள்ளை என்ன செய்யும்னு சொன்னா பெற்றோர்களை மதித்து நடக்கும். ரெண்டாவது, இன்னை இன்றைக்கு இருக்கிற விஞ்ஞான வளர்ச்சி, இன்னைக்கு இருக்கிற விஞ்ஞான வளர்ச்சி இருக்க அது என்னாச்சுன்னு சொன்னா, இங்கே எல்லா கைகள்லையும் இன்னைக்கு அந்த விஞ்ஞான வளர்ச்சி இருந்துக்கிட்டு பிள்ளைகள் வந்து தன்னுடைய எல்லா சிந்தனைகளையும் சிந்தனைகளையும் கையில் இருக்கக்கூடிய அந்த விஞ்ஞானத்தில் விஞ்ஞான கருவிகளிலேயே வைத்திருக்கிற நிலையை நாம் பார்க்கிறோம். பெற்றோர்களை மறந்து போயிருக்கிற நிலை, அல்லது அந்த கருவியை பயன்படுத்துகிற நேரத்திலே அந்த பெற்றோர்கள் அழைப்பார்கள் என்று சொன்னால், அல்லது ஏதேனும் ஒன்று சொல்லுவார்கள் என்று சொன்னால் அந்த பிள்ளைகளுக்கு எவ்வளவு கோபம் வருகிறது என்பது நம்மில எல்லா இல்லங்களிலேயும் நாம் பார்க்கிற செய்தியாக இருக்கும். ஆக அன்பிற்கினியவர்களே, பிள்ளைகள் பெற்றோர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்னைக்கு நாம பார்க்கிற செய்தியாக இருக்கு. பாருங்க, அல்லாஹ் என்ன சொல்றான் குர்ஆன்ல, பெற்றோர்களுக்கு துஆ செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். பெற்றோர்களுக்கு என்ன சொல்றான்? நீங்க துஆ செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். இன்னைக்கு எத்தனை பிள்ளைங்க துஆ செய்யறாங்க பாருங்க. இதை கேட்ட உடனே எந்திரிச்சு ஒரு அஞ்சாறு பிள்ளைங்க வெளியே போயிட்டாங்க. இந்த பெற்ற பெற்றோர்கள் சொல்லி ஆரம்பிச்ச உடனேயே அஞ்சாறு பிள்ளைங்க எந்திரிச்சு வெளியே அப்படியே வெளியே போயிட்டாங்க. ஆனா இவர் என்ன சும்மா இருக்க மாட்டேங்கிறாரு, அத்தாவை மதிக்கணுங்கிறாரு, அம்மா மதிக்கணுங்கிறாரு, கையில அதுங்கிறாரு இதுங்கிறாரு, எந்திரிச்சு போய் அப்படியே வெளியே போயிட்டாங்க. அன்பிற்கினியவர்களே, சொல்லப்படுகிற செய்திகள் எல்லாம் உள்ளத்திலே போய் அது உட்காரணும் அப்படின்னு சொன்னா குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், தன்ஃபஉல் முஃமினீன், முஃமின்களுக்கு அது பலன் அளிக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். யாருக்கு உபதேசம் பலன் அளிக்குமுங்க? முஃமின்களுக்கு அது பலன் அளிக்கும் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான். நம்ம பிள்ளைகள் எல்லாம் மூமின்களாக இருக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோம். பாருங்க, அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான் பாருங்க, பெற்றோர்களிடத்துல எப்படி பிள்ளைங்க நடந்துக்கணும் அப்படிங்கிறதுல முதல்ல அல்லாஹ் சொல்றான். பதினேழாவது அத்தியாயம் இருபத்தி நாலாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வஹஃபில் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா, அவர்களுக்கு மிக்க பணிந்து நடப்பீராக. தாய்க்கும் தந்தைக்கும் பிள்ளைகளுக்கு அல்லாஹ் உத்தரவு போடுறான், தாய்க்கும் தந்தைக்கும் நீங்கள் பணிந்து நடங்கள், பணிந்து நடக்க வேண்டும். வஹஃபில் ஜனாஹ லஹு வஹஃபில் லஹுமா ஜனாஹ துல்லின்னு சொன்னா, ஜனாஹுன்னு சொன்னா இறக்கைகள்னு அர்த்தம். உங்களது இறக்கைகளை நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா நீங்கள் அப்படியே அவர்கள் மீது போர்த்து போர்த்துங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா பணிந்து நடக்கணும்னு அர்த்தம். எப்படி ஒரு கோழி தன் குஞ்சை பாதுகாப்பதற்கு இறக்கையை அப்படியே போர்த்து கொண்டு அதை என்ன செய்து பாதுகாக்கிறதோ, அது போல பறவைகள் எப்படி பாதுகாக்கிறதோ அது போல என்ன செய்யணும்னு சொன்னா பிள்ளைகளாகிய நீங்கள் பெற்றோர்கள் மீது, தாயின் மீதும் தகப்பனின் மீதும் என்ன செய்யணும்னு சொன்னா கண்ணியத்தை நீங்கள் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு நீங்கள் பணிந்து நடக்க வேண்டும் என்று சொல்லி ரப்பு தன் திருமறையிலே சொல்லித் தருகிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். மினர் ரஹமான் சொல்றான், நீங்க அருளோடு நடந்து கொள்ளுங்கள். அவங்களிடத்துல நீங்க எப்படி நடந்துக்கணும்? அருளோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி என்ன சொல்றான்னு சொன்னா அல்லாஹ் சொல்லுகிற செய்தியை நாம் பார்க்கிறோம். தம்பிகளா, அன்பிற்கினியவர்களே, அப்படி சொல்லிட்டு பாருங்க, அடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான் பாருங்க. அவங்க அவங்க அவங்களுக்கு நீங்க பணிந்து நடக்கணும், அவங்க மீது நீங்கள் அருளை காட்டுங்கள், பணிவை காட்டுங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வகுர் ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. இன்னும் நீங்க துஆ செய்யுங்க, பிள்ளைங்களை துஆ செய்யணும். எந்த பிள்ளையாவது இன்னைக்கு உட்கார்ந்து துஆ செய்துங்களா? கொஞ்சம் நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நம்ம பிள்ளைங்களை அப்படி வளர்த்து இருக்கிறோமா? பிள்ளைங்க உட்கார்ந்து என்ன சொன்னா தொழுகைக்கு பிறகு உட்கார்ந்து ரப்பே என்னுடைய தாய்க்கும் என்னுடைய தாப்பனுக்கும் இப்படி இப்படி என்ன சொல்லி ஏதாவது துஆ செய்யறாங்களா அப்படின்னு சொன்னா எந்த பிள்ளையும் துஆ செய்யற மாதிரி நாம அன்பிற்கினியவர்களே பார்க்கலங்கிறத வருத்தத்தோடு நாம தெரிவிக்க வேண்டி இருக்கு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், பிள்ளைங்களுக்கு சொல்றான், வகுர் ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. மேல நீங்க அந்த என்ன செய்யுங்க பிள்ளைகளே, நீங்கள் அந்த பெற்றோர்களுக்காக வேண்டி துஆ செய்யுங்க. எப்படி துஆ செய்யுங்க? என்னுடைய ரப்பே, என்னுடைய இறைவனே, வகுர் ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, நான் குழந்தையாக இருக்கிற பொழுது, நான் குழந்தையாக இருக்கிற பொழுது என் மீது எப்படி அவர்கள் அக்கறை காட்டி, என் மீது அருளை காட்டி, என் மீது அன்பை காட்டி என்னை அவர்கள் வளர்த்தார்களோ அது போல ரப்பே அந்த என்னுடைய பெற்றோர்கள் மீது, என்னுடைய தாயின் மீது, என்னுடைய தகப்பனின் மீது நீ என்ன செய்ய, நீ அருளை காட்டுவாயாக, அன்பை காட்டுவாயாக சொல்லி தினம் தினம் பிள்ளைங்க பெற்றோர்களுக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல அவ்விருவர் மீதும் அன்பும் அருளும் புரிவாயாக அப்படின்னு சொல்லி தினமும் பிள்ளைங்க நீங்க பெற்றோர்களுக்காக வேண்டி கேளுங்கன்னு சொல்லி அல்லாஹ் உத்தரவு போடுறான். அன்பிற்கினியவர்களே, நாம இந்த பிள்ளைகளுக்கு இதை கொடுத்திருந்தா தானே, பிள்ளைகளுக்கு சொல்லி இருந்தா தானே, இந்த மார்க்கத்தை கொடுத்திருந்தா தானே அந்த பிள்ளைங்க உட்கார்ந்து கேட்கும், அந்த ரப்பு அந்த ரப் தாயின் தந்தையின் மீது இருக்கிற அந்த பாசத்தை வெளிப்படுத்தும். அன்பிற்கினியவர்களே, நாம் கொடுக்க தவறிய காரணத்தினால் பிள்ளைகள் என்ன செய்றாங்கன்னு சொன்னா இது தெரியாமல் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இப்படி அல்லாஹ் சொல்லிட்டு அடுத்து இன்னொரு செய்தியை சொல்றான் பாருங்க. இன்னொரு செய்தியை அதே போல துஆ துஆ அல்லாஹ் குர்ஆன் நிறைய இடங்கள்ல சொல்றோம் பாருங்க. அல்லாஹ் தன்னை வணங்குவதை சொல்லிவிட்டு பல இடங்கள்ல தன்னை வணங்குவதை சொல்லிவிட்டு அடுத்து பெற்றோர்களுக்கு என்ன செய்யணும்னு சொன்னா பணிந்து நடக்கணும், அவர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும் அப்படிங்கிறத சொல்லி தர்றான். அப்படிங்கிறத நாம குர்ஆன்ல பல இடங்கள்ல நாம் பார்க்க முடியும். அல்லாஹ் தொழுகையை சொல்லும்போது ஜகாத்தை இணைச்சு சொல்லுவான். இல்லைன்னா தொழுகையை சொல்லும் பொழுது அல்லாஹ்வை வணங்குங்கன்னு சொல்லும் பொழுது பெற்றோர்களுக்கான அந்த காரியத்தை இணைத்து சொல்லுவான் அப்படிங்கிறத நாம அன்பிற்கினியவர்களே குர்ஆனில நாம பல இடங்கள்ல பார்க்கிறோம். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான் பாருங்க, துஆ செய்யுங்க, நீங்க எப்படி துஆ செய்யணும் அப்படிங்கறத அல்லாஹ் சொல்லி கொடுக்கிறான். ரப்பன வஃபிர்லி, ரப்பே என்ன நீ மன்னிச்சிடுறா அல்லாஹ், என்னுடைய பெற்றோருடைய விஷயத்துல உன்னுடைய விஷயத்துல நான் நடந்து கொண்ட விதங்கள் எல்லாம் அப்படி இப்படியுமா இருந்துருச்சு, அதனால என்ன முதல்ல மன்னிச்சிடுறா அல்லான்னு சொல்லி தன் தன்னை தனக்கான மன்னிப்பை அல்லாஹ்விடத்திலே கேட்டுவிட்டு அடுத்து சொல்றான், வாலிதைய, என்னுடைய தாய்க்கும் என்னுடைய தந்தைக்கும் மன்னிப்பை வழங்கிடுறா அல்லாஹ், அவங்க செஞ்ச செஞ்ச பாவங்களை எல்லாம் மன்னிச்சிடுறா அல்லாஹ், அவங்களை குற்றம் பிடிச்சிடாத அல்லான்னு சொல்லிட்டு பிள்ளைங்க ரப்பு இடத்துல என்ன செய்யணும்னு சொன்னா கேளுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். எந்த புள்ள உட்கார்ந்து கேட்குது தன்னுடைய தன்னுடைய பெற்றோருடைய பாவ மன்னிப்பை? எந்த புள்ள உட்கார்ந்து கேட்குது? அன்பிற்கினியவர்களே, அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், பெற்றோர்களுக்காக வேண்டி நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்கள். அன்பிற்கினியவர்களே, இதை சொல்லுகிற பொழுது எனக்கு ஒரு ஞாபகம் வருகிறது. என்னுடைய தகப்பனார் என்னுடைய அத்தா என்னை சந்திக்கிற பொழுதெல்லாம், அதுவும் குறிப்பாக கடைசி காலங்களிலே, ஏறத்தாழ மௌத்துக்கு முன்னால் ஏறத்தாழ நான்கைந்து வருடங்களுக்கு தொடர்ந்து என்னை சந்திக்கிற பொழுதெல்லாம் என்னிடத்தில் அவர்கள் சொல்லி அனுப்புகிற செய்தி, கடைசியாக சொல்லுகிற செய்தி என்னன்னு சொன்னா, என்னிடத்துல சொல்லுவாங்க, இக்பால், நீ எல்லா தொழுகைக்கு பின்னாலையும் உட்கார்ந்து நீ என்ன செய்யணும்னு சொன்னா என்னுடைய மறுமை வாழ்வுக்காண்டி துவா செய்யப்பா. எங்க அத்தா சொன்ன விஷயம், எங்க அத்தா எனக்கு சொல்லி கொடுத்த விஷயம். அன்பிற்கினியவர்களே, நான் தினம் தினம் நல்லா கவனிக்கலாம். அதுவும் குறிப்பா தொழுகை தொடர்ந்து வர்றவங்களுக்கு தெரியலாம். நான் தொழுகையில ஓதக்கூடிய துஆவுல மேலே சொன்ன துஆ இருக்குங்க, குர் ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, அல்லாஹும்ம ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. எப்படி அந்த துஆவை நாம தொடர்ந்து ஓதுவதை நீங்கள் கவனிக்கலாம். அன்பிற்கினியவர்களே, பெற்றோர்களுக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும். அது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். முதல்ல உனக்கு நீ மன்னிப்பு கேளு, ரெண்டாவது உன்னுடைய தந்தைக்கு மதி மன்னிப்பு கேளு, உன்னுடைய தாய்க்கு நீ மன்னிப்பு கேளு. அடுத்து வலில் முஃமினீன, ஒட்டுமொத்த மூமின்களுக்காக வேண்டியும் உட்கார்ந்து நீ துஆ செய்யி, அவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பு கொடுன்னு சொல்லி நீ கேளுன்னு சொல்லி பிள்ளைங்களுக்கு அல்லாஹ் சொல்லி கொடுப்பதை குர்ஆனிலே பார்க்கிறோம். பதினாலாவது அத்தியாயத்திலே நாற்பத்தி ஒன்னாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி தருகிறான். ஆக பிள்ளைகளே, குறிப்பாக நான் பிள்ளைகளிடத்திலே சொல்லுகிறேன், உங்களது பெற்றோருக்காக வேண்டி அமருங்கள், கொஞ்ச நேரம் உட்காருங்க. தொலை வர்ற பிள்ளைங்கள்ட்டையும் நான் சொல்லிக்கிறேன், தொழுது முடிச்சோட அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், நான் ஒரு பக்கம் சலாம் கொடுத்துட்டு ரெண்டாவது பக்கம் சலாம் கொடுக்கிற பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா பிள்ளைங்க எந்திரிச்சு ஓடுகிறதை நாம் பார்க்கிறோம். நாம தொடர்ந்து அந்த பிள்ளைகளுக்கு சொல்றோம், உட்காருங்க, தஸ்பீஹ் செய்யுங்க, துஆ செய்யுங்க, உங்களுக்கு கேளுங்க, உங்களுடைய பெற்றோருக்கு கேளுங்க. அல்லாஹ் சொல்லி கொடுக்கிறத என்ன செய்யணும்னு சொன்னா கேளுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். நம்ம கேட்க மாட்டோம்னு சொன்னா எப்படி அன்பிற்கினியவர்களே? இன்னும் சொல்றான், வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். நாளைக்கு நீ அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்ப, மஹ்ஷர் மைதானம் இருக்கிறது, அங்கே நீ தராசு இருக்கிறது, எல்லாத்தையும் நிறுத்து நிறுப்ப, சொர்க்கவாதி யாரு நரகவாதின்னு முடிவு செய்வ. அப்படிப்பட்ட அந்த நாளிலே ரப்பே எனக்கு மன்னிப்பு கொடுத்துடுறா அல்லாஹ், என்னுடைய தாய் தந்தைக்கு மன்னிப்பு கொடுறா அல்லாஹ், ஒட்டுமொத்த மூமின் உலக மூமின்களுக்கும் மன்னிப்பு கொடுறா அல்லான்னு சொல்லி தினம் தினம் உட்கார்ந்து பிள்ளைங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா தன்னுடைய பெற்றோருக்கு துஆ செய்யுங்கன்னு அல்லாஹ் சொல்லி தருகிற செய்தியை பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. அதே போல வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இன்னொரு இடத்துல என்ன ஒரு செய்தியை சொல்றான் பாருங்க. ஏன் அவங்களுக்கு ஏன் நாம துஆ செய்யணும், அதற்கு காரணத்தையும் அல்லாஹ் சொல்றான். அந்த பெற்றோருக்கு, தாய்க்கும் தந்தைக்கும் எதற்காக வேண்டி நாம் துஆ செய்ய வேணும் அப்படின்னு சொல்லி நாம நமக்கெல்லாம் உள்ளத்துக்குள்ள ஓடும். அந்த அந்த கேள்விக்கு பதிலா அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்றான் பாருங்க, வ வஸைனல் இன்சான பிவாலிதைஹி இஹ்சானா.
மனிதனே, மனிதர்களே, தன் தாய் தந்தைக்கு நன்றி செலுத்தும்படி நாம் அவ உங்களுக்கு அந்த இவர்களுக்கு உபதேசம் செய்கிறோம். இந்த பிள்ளைகளுக்கு நாம் உபதேசம் செய்கிறோம். வசைனல் இன்சான, ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் நாம் ஒரு உபதேசம் ஒன்று செய்கிறோம். என்ன உபதேசம்? அது நல்ல உபதேசம். அது அந்த நல்ல உபதேசம் என்ன உபதேசம்? பெற்றோர்களிடத்திலே நீங்கள் நல்ல முறையிலே நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி நாம் உமக்கு உபதேசம் செய்கிறோம், மனித சமுதாயத்திற்கு உபதேசம் செய்கிறோம் என்று சொல்லி அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான். ஏன் தெரியுமா? வஹம் ஹம்லத்துஹு உம்முஹு குர்ஹன் வ வதஅத்துஹு குர்ஹா. அவனுடைய தாய், அந்த பிள்ளையினுடைய தாய் இருக்கிறாளே, சிரமத்தினுடைய சிரமத்தோடு பல கஷ்டங்களை சகித்துக் கொண்டு கர்ப்பத்திலே அவனை வைத்திருந்தான். இந்த பிள்ளையை பல கஷ்டங்களோடு, தாய்மார்களுக்கு தெரியும், பிள்ளையை சுமக்கிற தாய்மார்களுக்கு தெரியும், அந்த கர்ப்பகாலம் அந்த ஏறத்தாழ ஒன்பது மாதங்கள் பத்து மாதங்கள் அந்த எவ்வளவு சிரமப்படுகிறார்கள் அப்படிங்கிறது. அவங்களால சாப்பிட முடியாது, அவங்களால சாப்பிட்ட சாப்பாடு வயிற்றுல தங்காது, உடனே அது அப்படியே வாமிட்டா வெளியே வரும். அவங்களால ஒரு ஒரு பக்கம் படுக்க முடியாது, அவர்களின் சௌரியத்துக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் புரள முடியாது, நடக்க முடியாது. எத்துணை சிரமங்களை அவர்கள் சகிக்கிறார்கள். அதான் அல்லாஹ் சொல்றான், ஹமலத்துஹு உம்முஹு குர்ஹன், அவர்களை கர்ப்பத்திலே சுமக்கிற பொழுது கொஞ்சம் நஞ்ச கஷ்டம் அல்ல, கஷ்டங்களை எல்லாம் அவர்கள் சகித்துக் கொண்டு உங்களை கர்ப்பத்திலே வைத்திருந்தார்கள், உங்களை கர்ப்பத்திலே வைத்திருந்தார்கள். இன்னும் சொல்றான், வதஅத்துஹு குர்ஹா, அதே போல அவர்களை ஈன்றெடுக்கிற பொழுது, அவர்களை தன்னுடைய கர்ப்பத்திலிருந்து இந்த உலகத்துக்கு வெளியாக்குகிற பொழுது அவர்கள் சந்திக்கிற அந்த வேதனை இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, சக்கராத்தை விட ஒரு மனிதனுக்கு சக்கராத்துடைய நிலை இருக்கு பார்த்தீங்களா, மரண நேரத்தினுடைய நேரம் இருக்கு பாருங்க, அதை விட கொடியதாக இருக்கும், அதை விட கடுமையானதாக இருக்கும். அந்த பிள்ளையை பெற்றெடுக்கிற நேரத்திலே இவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களை சுமந்து பெற்றெடுத்திருக்கிறார்களே, அதனால் தான் நான் சொல்லுகிறேன், அல்லாஹ் சொல்றா, அந்த தாய் தகப்பனுக்காக வேண்டி நீங்கள் துஆ செய்யுங்கள், அவர்களுக்கு நீங்கள் பணிந்து நடங்கள், அவர்களிடத்தில் நீங்கள் நன்றியோடு நடந்து கொள்ளுங்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த பிள்ளைகளுக்கு அல்லாஹ் உபதேசம் செய்வதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இன்னும் சொல்றான், வஹமுலுஹு வஃபிசாலுஹு ஸலாசூன ஷஹ்ரா. அந்த பிள்ளையை பெற்றுட்டு அப்படியே விட்டுடல, அந்த பிள்ளையை பெற்றெடுத்து கணக்கு பார்த்தா கர்ப்பத்தில் இருந்து அவன் பால் குடி மறக்கிற வரை அல்லாஹ் ஒரு கணக்கு சொல்றான், ஏறத்தாழ முப்பது மாதங்கள். எத்தனை மாசம்? முப்பது மாதங்கள் அவள் சிரமப்பட்டு இருக்கிறாள். சரியா சாப்பிட மாட்டா, சரியா குடிக்க மாட்டா, சரியா தூங்க மாட்டா, அவளால நினைத்த இடத்திற்கு போக முடியாது, வர முடியாது. குழந்தை அழுகிற பொழுது எங்கேயாவது வெளியே இருப்போம், இப்ப குழந்தை அழுகுது, எப்படி அந்த குழந்தைக்கு அமுது ஊட்டுவது, பதறுவான் அப்படியே. அதுதான் அல்லாஹ் சொல்றான், வஹம்லுஹு ஃபிசாலுஹு ஸலாசூன ஷஹ்ரா. இந்த முப்பது மாதங்களும் அந்த பிள்ளைக்காக வேண்டி அவள் படுகிற கஷ்டம் இருக்கிறதே, அந்த தாய் படுகிற கஷ்டம் இருக்கிறதே, பிள்ளைகளே நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள், நன்றியோடு நடந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கு ரஹமத் என்ற இறக்கையை அவர்கள் மீது நீங்கள் விரித்து வையுங்கள், பணிந்து நடங்கள் என்று சொல்லி ரப்பு சொல்லி தருகிற செய்தியை குர்ஆனிலே பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. ஆக பிள்ளைகளே, நாம் நன்றாக ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். பெற்றோர்களுக்கு நாம் எப்பொழுதுமே ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு செய்தி குர்ஆன்லையும் சொல்லப்பட்டிருக்கிற செய்தி, பெற்றோர்கள் முஷ்ரிகீன்களாக இருந்தாலும், நம்ம சில பெற்றோர்கள் மீது நமக்கு கோபம் வரும். எங்க அத்தா இந்த இந்த காரியத்தை செய்யறாரு, எங்க அம்மா இந்த வேலையை செய்யறாங்க, அதனால் நான் அவங்கள பார்க்கணுமா, அவங்கள கண்ணியப்படுத்தணுமா? அல்லாஹ் சொல்றான், முஷ்ரிக்காக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் மன்னிக்காத ஒரு குற்றம்னு சொன்னா என்ன குற்றம் அது? அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிற குற்றம் தான். அந்த குற்றத்தை உனது பெற்றோர் செய்தாலும் அவன் பாக்கி எந்த பாவத்தை செஞ்சாலும் நீ கண்டுக்க தேவையில்லைன்னு அர்த்தம். சொல்லணும், அவர்களை வழி நடத்தணும், அவர்களை நல்ல வழியின் பக்கம் கொண்டு வரதுக்கான எல்லா முயற்சிகளையும் பண்ணணும். ஆனா அதற்காக வேண்டி அவர்களை நீ இழிவுபடுத்துவதோ கேவலப்படுத்துவதோ அவர்களை கண்ணிய குறைவாக நடத்துவதோ அவர்களுக்கு நீ கட்டுப்பட்டு நடக்காமல் இருப்பதோ மார்க்கம் அல்ல என்று சொல்லி முஷ்ரிக்காக இருந்தாலும் கூட அவர்களுக்கு நீங்கள் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும், அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ரப்பு சொல்லித் தருகிற செய்தியை குர்ஆன் ஹதீஸிலே நாம் பார்த்த செய்தியாக இருக்கிற அன்பிற்கினியவர்களே. சொல்றான் பாருங்க, ஒரு இடத்துல சொல்றான் அல்லாஹ், ஹத்தா இதா பலக அஷுத்துஹு வ பலக அர்பஈன சனா. இவன் வாலிபமாக நாற்பது வயதை அடைந்தால், நாற்பது வயதை அடைஞ்சிட்டான் அடுத்து அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் பல செய்திகளை பின்னாடி சொல்றான். நாற்பது வயசானாலும் நீ அம்மாவுக்கு நீ பிள்ளை பிள்ளைதான், அத்தாவுக்கு நீ பிள்ளை பிள்ளைதான். நாற்பது வயசு இல்ல அறுபது வயசானாலும் நீ பிள்ளை பிள்ளைதான். நீ என்றைக்குமே பெற்றோர்களுக்கு நீ பிள்ளைதான். எனவே அந்த பெற்றோர்களை மதித்து நடக்க வேண்டும், கண்ணியத்தோடு நடக்க வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் சொல்லித் தருகிற செய்தியை பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, சுருக்கமாக முடித்துக் கொள்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, புகாரில பதிவாயிருக்கிற செய்தி, இன்னல்லாஹ ஹர்ரம அலைக்கும் உகூகல் உம்மஹாத்தி, உங்களுடைய தாய்மார்களுக்கு நோவினை தருவதை, துன்பம் தருவதை நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் மீது தடுத்திருக்கிறான். என்னைக்குமே நீங்க உங்க அம்மாவிற்கு, பெற்ற தாய் பெற்ற தாய்க்கு எந்த கஷ்டத்தையும் கொடுப்பதை, துன்பத்தை கொடுப்பதை அல்லாஹ் உங்களுக்கு ஹராமாக ஆக்கி வைத்திருக்கிறான். எப்படி குடிக்கிறது ஹராமோ, எப்படி வட்டி வாங்குறது ஹராமோ, எப்படி விபச்சாரம் செய்யறது ஹராமோ, எப்படி திருடுறது ஹராமோ, எப்படி கொள்ளையடிக்கிறது ஹராமோ, இது மாதிரியான ஹராம் எது? தாய் தகப்பனுக்கு, குறிப்பாக தாய்க்கு துன்பத்தை கொடுப்பது இருக்கிறதே, அது அல்லாஹ் ஹராமாக ஆக்கி வைத்திருக்கிறான். எப்படி குடித்தால் தண்டனை இருக்கிறதோ, எப்படி வட்டி வாங்கினால் அதற்கு தண்டனை இருக்கிறதோ, எப்படி கொலை செய்தால் அதற்கு தண்டனை இருக்கிறதோ, எப்படி கொலை செய்தால் அதற்கு தண்டனை இருக்கிறதோ, அது போல உங்களது தாய்மார்களுக்கு நீங்கள் துன்பத்தை கொடுப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு தண்டனை இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லித் தருகிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். இது விஷயத்திலே நாம் பாராமுகமாக இருக்கிறோம். இந்த பாராமுகத்தை நாம் கைவிட வேண்டும். இன்னொரு சந்தர்ப்பத்திலே சொன்னாங்க, முஸ்லிமுடைய கிரந்தத்திலே பதிவாயிருக்கு, தன்னுடைய பெற்றோரை சபிப்பவர்கள், தன்னுடைய பெற்றோரை சபிப்பவர்கள் இருக்கிறார்களே, அல்லாஹ்வே அவர்களை சபித்து விடுவான். தம் தம் பிள்ளையை தான் தன்னுடைய பெற்றோரை பார்த்து நீ நாசமா போவ, நல்லா இருக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு என்ன செய்வாங்க. சில நேரங்கள்ல பிள்ளைகள் பெற்றோரை பார்த்து சொல்லுவாங்க, பெற்றோர்களும் பிள்ளைகளை பார்த்து சொல்லுவாங்க. ரெண்டு பேருமே சபிக்க கூடாதுங்கிறது நாம் இப்ப விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம். அப்படி சபித்தால், ஒரு பெற்றோரை பார்த்து ஒரு பிள்ளை சபிப்பான் என்று சொன்னால் அல்லாஹ் அந்த பிள்ளையை சபித்து விடுகிறான். அல்லாஹ்வுடைய சாபம்னா கடைசி நம்ம எங்க போய் சேரணுங்க? நரகத்திற்கு நாம் போய் சேர வேண்டும் என்பதை நம்முடைய உள்ளத்திலே நிறுத்திக் கொள்ள வேண்டும். இன்னும் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னமின் அக்பரில் கபாயிரி ஐ யல்அன ரஜுலு வாலிதைஹி. மிகப்பெரிய பாவங்களிலேயே பாவங்களிலேயே மிகப்பெரிய பாவம் எது தெரியுமா? தன்னுடைய பெற்றோரை ஒரு பிள்ளை சபிப்பதுதான். தன்னுடைய பெற்றோரை ஒரு பிள்ளை சபிப்பதுதான் பாவங்களிலேயே மிகப்பெரிய பாவமாக இருக்கிறது என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லி தந்திருக்கிற செய்தி புகாரில பதிவாயிருக்கிறது. ஆக அன்பிற்கினியவர்களே, தன்னுடைய தாய் தந்தையரை சபிப்பது பெரும் பாவம் என்பதை புரிந்து கொண்டு அவர்களிடத்திலே நாம் கண்ணியமாக நடந்து கொள்ளுவோம், பாராமுகத்தை கைவிடுவோம், அவர்களுக்காக வேண்டி நாம் பிரார்த்தனை செய்வோம், அழுது மன்றாடுவோம். அவர்கள் நம்மை விட்டு மறைந்து விட்டாலும் கூட, அவர்களே, அவர்கள் மறைந்து விட்டாலும், அவர்கள் நம்மை விட்டு மறைந்து விட்டாலும், அவர்களுக்கு மவுத்து வந்து விட்டாலும் சரி, நாம உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவங்களுக்காக வேண்டி நாம பிரார்த்தித்துக் கொண்டே துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். அன்பிற்கினியவர்களே, அப்படிப்பட்ட நல்ல பிள்ளைகளாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.